Siragadikka Aasai சீரியல்ல இந்த வாரம் என்ன ப்ரோமோ வெளியிட்டிருக்காங்க? புது ப்ரோமோலாம் இல்லைங்க, கடந்த வாரம் வெளியிட்ட ப்ரோமோ தான். இப்ப நம்ம அண்ணாமலை போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவை அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. அவங்க வந்த உடனே மனோஜ் நீ ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அண்ணாமலை கிட்டையும் விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ரோகிணிக்கு நம்ம மனோஜ் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பாட்டி வந்திருக்காங்க, நீ உடனடியா வீட்டுக்கு வா, எல்லாத்தையும் பேசி தீர்த்தரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சோ இந்த சந்தர்ப்பத்தை விட்டா அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம ரோகிணி உடனே கிளம்பி வராங்க. ஆனா நம்ம விஜயா இருந்துகிட்டு நான் இருக்கிற கோவத்துக்கு அங்க வந்தனா அந்த ரோகிணியை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் மாமியார் கூப்பிட்டா வராம இருப்பாங்களா விஜயா? அவங்களும் கிளம்பி வராங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே ரோகிணி வந்துட்டாங்க. வந்த ரோகிணி கிட்ட நம்ம பாட்டி அம்மாவும் அண்ணாமலையும் சேர்ந்து சத்தியம் வாங்குறாங்க. நீ சொல்லி இருக்கிற பொய் இவ்வளவுதானா, இன்னும் வேற ஏதாச்சும் பொய் இருக்கா, இதுல சத்தியம் பண்ணி சொல்லு அப்படின்னு சூடத்தை ஏத்தி சத்தியம் கேட்கறாங்க. ரோகிணி அப்படியே தயங்கிக்கிட்டே நிக்கிறாங்க. சோ என்ன நடக்க போகுது, இதுக்கப்புறமும் உண்மையை மறைக்க வேணாம் அப்படின்னு எல்லா உண்மையும் கண்டிப்பா ரோகிணி சொல்ல மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.